தான் பிரம்மதேவன்.
ஆ, உங்க அப்பா பிரமணை பிடிக்கிறவரான்.
திருமணம் பிடிக்கிறவரா? டைம் ஆகுது சார். ஆளுக்கு நாலு பெருமனை பிடிச்சி கொடுக்குற நல்லா வருத்தம் இருக்கும்.
இப்ப வியாபாரம் ஆவா சாமி. பொங்கலுக்கு முன்னால் வந்தாங்க வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க.
ஏ பிரம்மன் கிடையாதுடா, பிரம்மதேவன் படைக்கும் கர்த்தாடா.
ஆ, உங்க அப்பா படிக்கிறாரா?
எல்லா ஜீவராசிகளையும் படைக்க வேண்டிய கர்த்தா என்னுடைய தந்தை.
படிக்கிறாரா?
ம், ஆமாண்டா, படைத்தவரே என் தந்தைதான்.
எல்லாரையும் படிச்சது உங்க அப்பாவா? உட்காந்துக்கிறவங்களா? அப்பப்ப எழுந்து போய்க்கிறவங்களா?
அவர்களை படைத்த என் தந்தைதான்.
தூங்கிறவங்களா?
அவர்களை படைத்த என் தந்தைதான்.
ஒப்பும் ஒரே ஆளா?
ஆமாண்டா.
நல்லா வேலைக்காரன் போல
இவ்வளவு பேருமா?
ம்,
ஏதோ கம்பெனி வச்சு நடத்தினுக்கிறான் அவங்க அப்ப.
இருந்தாலும் இருக்கும்.
சரி விடு, அதுக்குறான் அவனை படிச்சது.
இவனை படைத்த என் தந்தைதான்.
அப்ப என்ன படிச்சது
உன்னை படைத்ததே தாத்தா எனது தந்தைதான்.
தம்பி? அடிக்கிற அடி வாத்தா செவுள் நாய் தூக்கி மூடுவான்.
என்னடா
வாத்தா காது கபடா கபடா நான் மூக்கல சேருவா ஊத்துவான்.
ஏன் ஊராவடியா?
வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஏய், நாட்டு மக்களா பச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன், அவனை பச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன்.
என்னடா?
என்ன பச்சது ஒப்பனா? எங்க அப்பா நான் முனியாடி விளையாட்டுல வெங்காயமா வெட்டிட்டான்.
ஏய், சபலம் எடுக்காதடா. உயிர் கொடுப்பதை உருவாக்குத உனது தந்தையும் எனது தந்தையும்.
அடடி, ஆளுக்கு பாதி பங்கு செய்யறாங்க.
ம்
பாதி வேலை உங்க அப்பிருந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பிருந்து.
ம் ஏ என் தாயர், என் தாயர்,
சரி விடு சாமி. மொத்த பேர் என்ன? உம்மா பேர் என்ன?
ஏய் சொல்லுவார் இருடா.
சொல் சொல்லுங்க.
என் தாயர்,
ஏய் சொல்லுவார் இருடா.
மொத்த பேர் சொல்லு. சொல் சொல்லுப்பா.
என் தாயர்,
சொல்லுவார் இருடா.
உம்மா பேர் சொல்லு.
என் தாயர்.
சொல் சொல்லுப்பா. ஏய், மொத்த பேர் சொல்லு.
ஏய் தேவடியா பையா கம்முடா. அதனால சொல்ல விட்டா சொல்லுவா. ஏய் ஏய் நான் எப்படி சொல்லுவான்? அண்ணா தானே. ஏய் ஏய் சொல்லி கம்முனு.
சொல்லுப்பா.
ஏய், ஒரு பெரியவங்கள யாரும் மதிக்கல நீங்க.
என்ன உன் பெரியவனா பட்டுன்னு பேர் சொன்னா தானே? என்ன மணிபாஸ் மாதிரி ஓ போ
சொல்றதுக்குள்ள என்ன பேசுறேன்டா.
சொல்லு.
என் தாயார் பையன் சரஸ்வதி அம்மையார்.
ஆ, அவங்க அம்மா சொர செடியாம்.
பிச்சு விட்டுதா?
மழைக்காலம் ஆகுது, வெக்கு போட்டு மூடி வை சாமியை.